தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் விவேகானந்தர் டிரைவிங் ஸ்கூல் நடத்தி வருகிறார். இவரது பயிற்சி கனரக லாரியை ஆபீஸில் நிறுத்தியிருந்தார். அவரது மொபைல் போனுக்கு லாரியை ரோட்டில் நிறுத்தியதால் 2000 ரூபாய் அபராதம் விதிப்பதாக ராஜபாளையம் டிராபிக் போலீசார் எஸ்எம்எஸ் அனுப்பினர். அதைத் தொடர்ந்து ஆபீஸில் நிற்கும் லாரியை போட்டோ எடுத்து போலீசார் விதித்த அபராதத்தையும் போட்டோ எடுத்து தென்காசி எஸ்பிக்கு விவேகானந்தர் புகார் அனுப்பினார். இதுகுறித்து தென்காசி போலீசார் விசாரிக்கின்றனர்.
கீழப்பாவூர் டிரைவிங் ஸ்கூல்னு சுமார் 20 ஆண்டு காலமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். எனது வாகனம் வந்து பயிற்சி வாகனம். என் பயிற்சி வாகனம் வந்து எங்களுக்கு லிமிட் வந்து ஆலங்குளத்தில் ஆஃபீஸ் திறந்துருக்காங்க. இதனால் நாங்கள் பயிற்சி கொடுக்கறதுக்காக ஆலங்குளம் மட்டும்தான் எங்கள் வாகனத்தை எடுத்துக்கிட்டு போவோம் ஒழிய எங்கள் வாகனம் மற்ற பக்கம் எந்த ஊருக்குமே போகாது. ஏன்னா பயிற்சி வாகனம் அந்த பயிற்சி இடத்துக்கு மட்டும்தான் போகுமே ஒழிய வேறு இடத்துக்கு போகாது. இப்பொழுது 6/12/24 அன்று மாலை 7:30 மணி அளவில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. மெசேஜை பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் ஃபைன் அடித்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்தது. உடனே நான் நம்ம வண்டி இங்கெல்லாம் நிற்க அப்படின்னு பார்த்து இதை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபைன் போட்டதை காவலர் எஸ்பிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் இதே இது ஒரு தூக்கத்தில் இருந்து நம்பரை தப்பாக போட்ட மாதிரி போட்டு ஒரு 20,000 ரூபா ஃபைனாக இருந்தால் பொதுமக்கள் அனைவரும் பாதிக்காங்க. இது இப்படி பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாதிப்பெல்லாம் தவிர்க்க வாகனத்தை நிறுத்தி அந்த இதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டோ என்ன குறை இருக்கிறதோ அதற்கான ஃபைனை விதிக்க வேண்டும். அப்படின்னா தான் பொதுமக்கள்லாம் கொஞ்சம் வாழ முடியும். ஏன்னா இப்போ ஃபைன்லாம் அவ்வளோ பேருக்கும் ஒரு வாகனத்தை எடுத்தால் 30 ஃபைன் இருக்குது, எத்தனையோ ஃபைன்கள் இருக்குது. ஒருத்தருமே கட்ட முடியாமல் வாகனத்தெல்லாம் பேர் மாற்ற முடியாமல் இருக்காங்க. எனவே இந்த ஃபைன் வந்து காவலர் வாகனத்தை நிறுத்தி போடணும். இந்த மாதிரி தவறுதலாக போடுறதையும் கொஞ்சம் பார்த்து போட்டால் நல்லாயிருக்கும்.